உங்களெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு என்னுடைய ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸ் எனக்கு ஞாபகம் வருது. நான் ஸ்கூல் படிக்கும்பொழுது ரொம்ப ட்ரை பண்ணேன், NCC-யில் எப்படியாவது சேர்ந்துடணும் அப்படின்னு. அதுக்கு அப்ளையும் பண்ணேன். ஆனால் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் சரி NCC-யில் அடுத்து NSS-ல சேர்ந்துடலாம் அப்படின்னு நான் NSS-ல சேர்ந்தேன். இன்றைக்கி NSS training எடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இன்றைக்கி நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் அவருடைய வழிகாட்டுதலில் இன்றைக்கி மக்கள் பணியை ஆற்றிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய இந்த மக்கள் பணிக்கு தொடக்க புள்ளியாக இருந்தது நம்முடைய NSS அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கி ஜென்ரேஷன் உங்கள் வயசில் இருக்க பல பேர் என்டர்டெயின்மெண்ட், செலிப்ரேஷன், செல்ஃபோன் இப்படி போயிட்டே இருக்காங்க. ஆனால் நீங்கள் NSS-ல சேர்ந்து மக்களுக்காக நாட்டு நல்ல பணிகளை செய்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களை அத்தனை பேரையும் எவ்வளவு பாராட்டினாலும் பத்தாது. அதனால்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு NSS மாணவர்களுக்குன்னு தனியாக பல மாநிலங்கள் இல்லாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திட்டு இருக்கார்.